அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான அற்புதமான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழந்தாலும் கர்மஸ்தானமாகிய பத்தில் இருந்து அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைகிறாருங்க. பொதுவாகவே சுபத்துவ பாதையில் சுக்கிரன் பலம் வரும்போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் அமருகின்றார் சுக்கிரன். எனவே உறுதியாகவே இந்த தருணத்தில் வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அற்புதமான யோகங்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரியத்தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திப்பதோடு மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதற்கான சந்தர்ப்பம் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. இப்படிப்பட்டவர் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதால் அவர் லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவரின் திசையோ புக்தியோ நடைபெறும் போது இந்த வேளையில் தசாபுத்திகளின் அடிப்படையில் உறுதியாகவே லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வருங்க. பொருளாதார ரீதியான வளர்ச்சி, செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அவை சாத்தியமாகும். அந்த வகையில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிரன் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் திட்டவட்டமாக கிடைக்கிறது என்பதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சுக்கிரனின் அமைப்பால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தனது சப்தம பார்வையை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய தனது ஆட்சி வீட்டின் மீது பார்க்கிறாருங்க. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் புனிதமடைகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும், திட்டமிட்ட பல காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை விலக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை கொடுப்பார். இந்த வேளையில் மிகவும் வலுவாக, குறிப்பாக சந்திரனுடன் மட்டும் இணைவதால் வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் இணையும் போது வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஏற்படாது. ஏனென்றால் குரு பகவான் மட்டும்தான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஜென்மத்தில் இருக்கும்போது இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் வலம் வருவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள், திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுபகாரியங்கள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு வீடு மாறுதல், இடமாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றம் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையில தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த தருணத்தை மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க. மேலதிகாரிகள், சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது மனதில் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் தடையாக இருந்து வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் சற்று சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல் உள்ளிட்ட பல பணிகளை தடைதாமதம், சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களுடைய புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் எளிதில் சுமாட்டாக சிந்தித்து செய்து முடித்து நன்மையை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். லாபத்தில் அருள் புரிவதால் பல வகையில லாபம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இசை, நாட்டியம், நடிப்பு என கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையும் மிக வலுவாக சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உங்களை தேடி எளிதில் வரும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரும். மிகப்பெரிய காரியங்களை கூட இந்த தருணத்தில் சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே உண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு. மாணவர்களின் கல்வியில் ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் சிறப்பாக அமைய போகிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை வந்து சேருவதற்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்.